கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விடியற்காலத்து வெளிச்சம் ஊழியங்கள் வழங்கும் டிசம்பர் மாதம் வாக்குத்தத்தம் எசேக்கியேல் 36:9. இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். தேவனுடைய பிள்ளையே, இந்த டிசம்பர் மாதம் நமக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தின் மாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்க போகிறார். கர்த்தர் உங்களை கண்ணோக்க போகிறார். ஒருவேளை நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல காரியமே நடக்கலையேன்னு இருக்கிறீங்களா? ஒரு பாழான ஒரு வேஸ்ட்லேண்ட் மாதிரி ஒரு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பண்படுத்தப்பட்டு உங்களை விதைக்க போகிறார். அப்படி என்றால் என்ன பண்ணுறார்? உங்களை யூஸ் பண்ண போகிறாரு. உங்கள் லைஃப்பில் இனிமே எம்டியாக ஒன்றுமே இல்லாத நிலைமை ஒன்றுமே இருக்க போகிறது இல்லை. கர்த்தர் உங்களை செழிப்பாக மாற்றப் போகிறார். ஆமென். அன்புள்ள இயேசப்பா, இந்த டிசம்பர் மாதத்தில் நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி. தம்முடைய மக்களுடைய பக்கத்தில் நீர் இருந்து அவர்களை கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு என்ன குறையெல்லாம் நிறைவாக்கி அவர்களுக்கு செழிப்பான வாழ்க்கையை உண்டாக்கி தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.